ஆடுகிற நடனத்தை கண்டால் நம்ம எது வேணாலும் கிடைக்கும்னு வள்ளல் பெருமான் பார்த்தார். குஞ்சித பாதம் கண்டால் பாங்கி மாறே, உள்ள குறை எல்லாம் தீரும் கண்டீர் பாங்கி மாறே. வள்ளல் பெருமான் தன்னை ஒரு நாயகியாக பாவித்து, சிவபெருமானை நாயகனாக பாவித்து ஒரு காதல் கடிதம் எழுதுகிறார், ஒரு லவ் லெட்டர் எழுதுகிறார். அதுக்கு பேரு கண்ணில் எழுதுவார். பாங்கிமார் என்ற ஒரு கண்ணில் வரும். பாங்கிமார்னா தோழியர்னு அர்த்தம். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது. அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே. ஆடுகின்ற சேவடி மேல் பாங்கிமாரே, மிக ஆசை வைத்து வாடுகின்றேன் பாங்கிமாரே. இன்ப வடிவாய் சபையில் பாங்கிமாரே, நடம் இட்டவர் மேல் இட்டம் வைத்தேன் பாங்கிமாரே. ஏன் அப்படி ஆசை வச்சேன்னா, ஈன உடற்கு இச்சை வையேன் பாங்கிமாரே, நடனேசர் தம்மை எய்தும் வண்ணம் பாங்கிமாரே, உத்தமர் பொன் நம்பலத்தே பாங்கிமாரே, உருவாகி ஓங்குகின்றார் பாங்கிமாரே. அப்படி சிவபெருமானுடைய சிறப்பு இயல்புகளை எல்லாம் பட்டியலிட்டு பாடிக்கொண்டே வருகின்ற வள்ளல் பெருமான், கண்டிலர் நான் படும் பாடு பாங்கிமாரே, கண்டிலர் நான் படும் பாடு பாங்கிமாரே, மூன்று கண்ணுடையார் என்பார் ஐயோ பாங்கிமாரே. நான் படாத பாடுபடுறேன், நானு படாத பாடுபடுறேன், ஆனா அவருக்கு மூணு கண்ணு இருந்து என்ன பலன்? கண்டிலர் நான் படும் பாடு பாங்கிமாரே, மூன்று கண்ணுடையார் என்பார் ஐயோ பாங்கிமாரே. ஏன்னா சிவத்தின் மீது யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கிறார்களோ, சிவத்தின் மீது யாரெல்லாம் பக்தி செலுத்துகிறார்களோ, சிவத்தின் மீது யாரெல்லாம் அசையா நம்பிக்கை கொண்டு, த அன்ஷேக்கபிள் ஃபெய்த்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அசைக்க முடியாத நம்பிக்கை, அப்படி யார் வச்சிருக்காங்களோ அவங்க சிவத்தோட கலப்பாங்க. அவங்க அப்ப செத்து போடுவாங்களா அப்படின்னா அப்படி இல்லை அர்த்தம். சிவத்தோட கலக்கிறது தான் சிவன் அருள்ல கலக்கிறதுன்னு அர்த்தம். அருணகிரிநாத சுவாமி கந்தர் அனுபூதியில ஒரு அழகா ஒரு வார்த்தை சொல்வார். உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலமும் சொல்லாய் முருகா சுர பூபதியே.
வைத்துக் கொண்டு நிலை நிற்கின்றன அப்படின்னா இவர் எப்பயோ பாடிட்டார். பதினாறாம் நூற்றாண்டில்.
என்ன அர்த்தம்னா, என்ன நான் தொலைக்கணும்ன்றார். என்ன நான் தொலைச்சணும், என்ன நான் தொலைச்சேன்னா என் நினைவு இருக்கக்கூடாது. நான் நிற்கிறேன்னா, உட்காந்துருக்கேனா, சாப்பிட்றேனா, மூச்சு நிற்கிறேன்னா, வேஷ்டி அவருதா, சட்டை அவருதா, தலை கலைஞ்சிக்குதா, ஒன்றும் அப்படியே உட்காரணும். மூச்சு மட்டும் போயின்னு வந்துன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் சிவத்தோட கலக்கலாம். அது அதுக்கு அந்த வேலை வேலைக்கு எனக்கு நாங்கள் இருக்கிற வேலையை பார்த்துட்டு போகிறோன்னா. ஆனால் அதை மாதிரி ஒருத்தர் இருந்தார். உங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மும்முடி வர பாலயோகி சுவாமின்னு ஒருத்தர் இருந்தார். ஏழு வயதுல போய் உட்கார்ந்தார். அவரு ஏழு வயதுல போய் அப்படியே உட்கார்ந்தார். ஒரு நாற்பது வருஷம் அப்படியே உட்காந்துட்டார். எத்தனை வருஷம்? நாற்பது வருஷம் நம்மளால உட்காந்து நாலு நிமிஷம் நாலு செகண்ட் உட்கார முடியாது. இப்ப எல்லாரும் இங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க, இங்கேயே கவனிச்சுட்டு இருக்கீங்க. இல்லை, நான் நிச்சயமா ஸ்டாம்ப் பேப்பர்ல எழுதி கொடுப்பேன், எல்லாரும் இங்கே கவனிக்கிறீங்க, நான் சொல்லவே மாட்டேன். நான் என்னதான் அப்படியே ரசமா அமுதத்தை புழிஞ்சு கொடுத்தா கூட சரி, அவன் அவன் எங்கெங்க சும்மா பிசிக்கலாக போய் உட்காந்துருப்பான், அவ்வளோதான். எங்கெங்கோ போயிட்டு இருக்கான் கவனம். சரி என்னதான் சொல்றான் பார்க்கலான்னு. அப்படி அவர் உட்கார்ந்தார். நாற்பது வருஷம் உட்கார்ந்தாரு. சாப்பிடல, தண்ணி குடிக்கல, ஒண்ணுக்கும் போல, ஒண்ணுக்கு போல, ஒண்ணுக்கும் போல அப்படியே உட்கார்ந்தவர். அப்படி உட்கார்ந்தவர் தான். அவருக்கு தாடி வளருது, மீசை வளருது, உடம்பு வளருது, மூச்சு மட்டும் போயிட்டு இருக்குது. அவரை சுத்தி செவுருலாம் வச்சு கட்டாங்க. பௌர்ணமி அவருக்கு ஆரா ஆராதனைலாம் பண்ணுவாங்க. ஆனா அவரு அப்படி சிவத்தோட கலந்து, அப்படிப்பட்ட சிவன் எங்களுக்கு தேவையில்லை போ. ஏன்னா அப்படி இறைவன் எதுக்கு இந்த உடம்பு கொடுத்தான்? இறைவன் எதுக்காக இந்த உடம்பு கொடுத்தான்னா, மற்ற உயிர்களை துன்புறுத்தாமல், அவமதிக்காமல், இன்னல் செய்யாமல், இடையூறு செய்யாமல் பெருமானையே நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தால் அது போதும். அப்படி நம்ம என்ன பண்ணலாம் இல்லையா? அது முடியும். அப்படிதானே நாங்க வந்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு. அப்போ சிவபெருமான் பெரிய வஸ்து. அந்த வஸ்துவை நினைத்து கரை ஏறினவங்க நிறைய பேர். அதுதான் நம்ம காலையில சொன்னாங்க, அறுபத்தி மூணு பேர் பிளஸ் ஒன்பது எழுபத்தி ரெண்டு பேர். நம்ம வேலையை செஞ்சுட்டு பரம்பொருளை நினைக்கிறது. பாம்பன் சாமி ஒன்று சொன்னார், வினை எது செய்யினும் அனகனை மறவேல். வினை எது செய்யினும் அனகனை மறவேல். இப்ப நம்மளுக்கு பூஜை பண்ணுவாங்க. எப்படி பூஜை பண்ண? டெய்லி ஒரு மணி நேரம் எங்க ஒங்கி அவன் இப்படி இவ்வளவு சொல்லி அவன் பூஜை பண்ணுவான்.
திரிகரண சுத்தின்னு சொன்னாங்க. நம்ம சேகர் ஐயாவுக்கெல்லாம் தெரியும். திரியம் மனோ வாக்கு காயம், மனம் வாக்கு காயம் மூன்று ஒன்றுபடணும். எது நினைக்கிறோமோ அதை சொல்லணும், எதை சொல்றோமோ அதை செய்யணும். ஊருக்கு ஒன்று சொல்லிட்டு நான் ஒன்று செய்யக்கூடாது, அது திரிகரண சுத்தி கிடையாது. மூணும் திரிகரண சுத்தியோட வழிபாடு செய்தால் அது பலன். அப்படி திரிகரண சுத்தியோடு சிவபரம்பொருளை வணங்கினால் நாம் சிவம். அப்படி சிவமானவர்கள் தான் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பிளஸ் ஒன்பது பேர் தொகையடியார். அந்த சிவத்தையும் சிவசக்தி பாலன், சக்தி தான் டைனமிக்கா, அதுதான் செயல்படும். நமக்கு எல்லாரும் தெரியும் குமரகுருபர சுவாமிகள். குமரகுருபர சுவாமி தெரியும்ல? தெரியாதா? ஊமையாந்து பேசினாரா? ஏழு வயசு வரைக்கும் பேசாம இருப்பார். முதல்ல என்ன பண்ணாரு அவரு? கந்தர் கலிவெண்பா பண்ணார். இந்த கந்தர் கலிவெண்பா ஒண்ணுத்துல எல்லாத்தையும் சொல்லியிருப்பார். அவர் மீனாட்சி அம்மை கோயிலுக்கு போயிட்டு பாடுறாரு, அம்பாள் வர்றார். உங்களுக்கெல்லாம் அந்த பாட்டு தெரியும் நினைக்கிறேன். தொடுக்கும் கடவுட்பழம் பாடல் தொடையின் பயனே நரைபடுத்த துரைத்தின் தமிழின் ஒழுகு நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உலக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளசிவைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கும் உடுக்கும் புவனும் கடந்து நின்று ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடு ஏந்துமிள வஞ்சி கொடியே வருக வருக வருகவே மலையத்துவசன் பெற்ற மகத்தான பெருவாழ்வே வருக வருக வருகவே அப்படின்னா அம்பாள் வந்து அவர் முத்து மாலை போட்டு போனதா ஒரு வரலாறு. மறிமழுவன் கரத்தில் தரித்து ருத்ரங்காட்டு உழுவை அதலசைத்து அணிமன்றிலாடும் கங்காளர்க்கு அபின்னமாய அப்படின்னாரு. நமக்கெல்லாம் தெரியும் பின்னம் அப்படின்னா ஒண்ணுக்கு கீழே இருந்தா பின்னம், ஒண்ணுக்கு கீழே இருந்தா பின்னம், காது அரை முக்கா இதெல்லாம் பின்னம். அபின்னமாயனா என்ன அர்த்தம்னா இதுவும் ஒண்ணு அதுவும் ஒண்ணு, ஆனா ரெண்டு சேர்ந்தாலும் ஒண்ணுதான் ஆகும். சிவமும் சக்தியும் ரெண்டு சேர்ந்தா ஒண்ணாகும், தனித்தனியா பிரிஞ்சா இது அற அது அற ஆகாது. அப்படி அபின்னமாய சங்கரி சடாதாரி சருவாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த தந்தி முகனோடு மற்ற ஐந்து பய நீர்மையும் தன்னகத்து வர தெய்வமே மங்கையர்தம் என்பெனும் துன்பென விரும்பும் மடமார்க்கத்தை விட்டு அதீதர் வாழ்விற்கு வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் முன் மலரடி தியானிக்கவும் அங்கையில் நெல்லியங் கனியன திருவருளை அடையவும் கருணை நல்காய் அருமறை புகழ்ந்த திரு முருக சிவ சரவணத்து ஆதியே அவர் அர்த்தம்.
இதுனா என்ன அர்த்தம்னா, சிவமும் சக்தியும் சேர்ந்த பாலன் தான் ஆறுமுகம். அதனாலதான் சிவசக்தி பாலன். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவனிதடியிலே பிறந்து, அவனிதடி பாட்டு தெரியும். அதுல அவனிதடியிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து மத அப்படியே வரும். கடைசியா வரும்போது அந்த முழு பாட்டு பார்த்தீங்கன்னா கடைசியா வரும்போது சிவசக்தியோட சேர்ந்த மாதிரி வந்து வருதுன்னு கொடுப்பாங்க. அதே மாதிரி வேல் விருத்தத்துல பார்த்தீங்கன்னா அருமையா வரும். வெங்காளர் கண்டகை சூரமும் திருமாலின் வெற்றி பெரு சுடராழியும் விபுதபதி குலிசமும் சூளங்குளங்கண்ணி வெள்ளா என கருவியே சங்கராமன் நீ சதி தருளன சதுமுகனும் தேவரும் நின்றிறப்ப சைலம் ஒரு சூழலோடு ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல் கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கண்ணி குமரி திரிபுரி பைரவி அமலை அப்படின்னு சக்தியோட அச்சரங்களை வரிசையா எடுப்பார். அப்படி சைவ சித்தாந்தம் படித்திருந்தாலும் பன்னிரு திருமுறையிலே ஈடுபாடு கொண்டிருந்தாலும் ஏ ராஜேஸ்வரி வழிபாட்டு மன்றத்தை தொடங்கி ஏ ராஜேஸ்வரி வழிபாட்டு மன்றத்தை தொடங்கி எல்லாரையும் அரவணைச்சு போறார் முருகன் அப்படின்னா சக்தி வழிபாடு சுலபமானது. சக்தி வழிபாடு சுலபமானது. அதுக்காக நீங்க உட்கார்ந்து அபிராமி அந்தாதி படிக்கலாம், லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், இவரு ஆதிசங்கரர் எழுதின பாட்டு படிக்கலாம், சாதாரண இடம்பால் ஆடு படிக்கலாம், கவி பேரரசராக விளங்கக்கூடிய நம்ம இவர் முருகன் எழுதின பாடல் படிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். இல்லை ஒண்ணுமே வேணாம், ஓம சக்தி அம்மாவே சரணம்னாலும் போதும். ஏன்னா அம்மா ஆனதினாலே. இந்த காமாட்சி விருத்தத்துல ஒரு வரி வரும், ரொம்ப அவஸ்தைப்படுறான். இப்ப என்ன பண்றான், அம்மா கிட்ட எப்படி பேசணும் அப்படி பேசுறான். சதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சடமாக நம்பினேனே, சற்று அகிலும் மனது வைத்து என்னை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ, மதி போல விளையுற்ற புகழ் நெடுங்கரமுடைய மதகரியை ஈன்ற தாயே, மாயானது தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உமையே, அத்தி வரதன் தங்கை சக்தி சிவ ரூபத்தை அடியனால் சொல்ல திறமோ அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
இப்படி சிவமும் சக்தியும் சேர்ந்த ஒரு சொரூபம் முருகப்பெருமான். பாம்பன் சாமி ஒரு பாடல்ல, எவ்வுயிரிலும் எம்முயிர் உளவென்னும் உண்மைதனை யாவரும் அறிந்துய்யுமாறு இகழ் பெற்ற விஜயன் கை வில்லடியினாலும் நல் எழிலுற்ற அரிமர்த்தனன் வவ்விய அணிபெறம் படியினாலும் உலகுக்கு அறிவித்த மாதேவனான பெரியோன் மல உயிர் தொகைகளுக்கு உரிய அனுபவம் நன்கு மல்கவென்று உமையை வாம சவ்வியத்து ஐக்கியம் செய்தனன். அம்முறையில் சண்முகத்து ஒன்றாகவே சார்ந்து நிற்க கொண்ட கோல நிலையோராத சதியத்தும் எட்டு என்னால் சார் அப்படின்னு சொல்லு சொல்லுவார். திரு வேரகமுடைய பொருள்கள்னு சொல்லுவார். சதியத்தும் எட்டும் வெவ்வினை வெவாதவனை எத்தனைகள் எத்தனை வித்தக பத்தர் பதியே வீர முரதேவர் தவமே ஒருவர் தொழுக திருவேரகம் அமர்ந்த வேலைனார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எவ்வுயிரிலும் எம்முயிர் உளவென்னும் உண்மைதனை யாவரும் அறிந்துய்யுமாறு. பெருமான் மேல அடிச்சது எல்லார் மேல பட்டது. எப்பன்னா அர்ஜுன் அடிச்ச போதும், அப்புறம் அரிமர்த்தன பாண்டியன் அடிச்ச போதும், அப்புறம் எல்லா உயிரிலும் அவன் நிறைந்திருக்கிறான். ஆனா இந்த சண்முகமா வருகிற போது உமையை வாம சத்தியத்து ஐக்கியம் செய்தனன் அம்முறையில் சண்முகத்து ஒன்றாகவே சார்ந்து நிற்க கொண்ட கோல நிலையோராத சதியத்தும் எட்டும் என்னால் வெவ்வினை வெவாதனை எத்தனைகள் எத்தனை வித்தக பத்தர் வதியே வீரமுலதேவர் தவமே ஒருவர் தொழுத திருவேரகம் அமர்ந்தவர்.